Hi, welcome to VEDHAM MATHS. நம்ம R R B, Group D, N T P C, அப்புறம் T N P S C, ஓகேங்களா? இந்த எல்லா எக்ஸாம்லேயுமே இந்த கொஷின் கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் ஸ்பெசிஃபிக்காக இந்த கொஷின் வந்து பின்வரும் எண்களில் எது பதினாலால் வகுப்படும்? இது வந்து N T P C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேட்ட வினா, ஓகேங்களா? பதினாலால் வகுப்படும் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? பதினாலை நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு ஏழுன்னு எழுதலாங்களா? அந்த பதினாலால் வகுப்படணுன்னா ரெண்டாலையும் ஏழாலையும் இந்த நம்பர் வகுப்பட்டிருந்தா அது பதினாலாலையும் வகுப்படும், ஓகேங்களா? இப்போ ரெண்டால் வகுப்படணுன்னா அதுக்கு என்ன கண்டிஷன் நமக்கு தெரியும்? லாஸ்ட் டிஜிட் வந்து என்னவா இருக்கணும்? ஜீரோ மற்றும் இரட்டைப்படை எண் ஈவன் நம்பராக இருக்கணும். அப்போது இங்கேயும் ஈவன் நம்பர், இதுவும் ஈவன் நம்பர், இங்கேயும் ஈவன் நம்பர், இது ஆட் நம்பர். அப்போது இது எலிமினேட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும்? ஏழு ஏழால் வகுப்படும் எண்களா? ஏழால் வகுப்படுனா வகுப்படணும்னா ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கலாங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணலாம். எயிட் ஜீரோ ஃபோர் எயிட்டுங்களா? லாஸ்ட் டிஜிட் அதை வந்து என்ன பண்ணணும்? ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். பண்ணனா என்ன கிடைக்கும் நமக்கு? பதினாறு. அந்த பதினாறு வந்து இங்கே மைனஸ் பண்ணணும், ஓகேங்களா? மைனஸ் பண்ணனா இங்கே வந்து கடை வாங்கினா பதினாலுங்களா? பதினாலில் ஆறு கழிச்சா எட்டு, ரிமைனிங் இங்கே ஒன்பது இருக்கும், எட்டுங்களா? அடுத்து இங்கே ஏழு தான் இருக்கும், செவன் ஜீரோ ஃபோர். அடுத்து இந்த லாஸ்ட் டிஜிட்டோட ரெண்டை பெருக்கணும், பதினாறு. இங்கே அந்த பதினாறை மைனஸ் பண்ணணும். எட்டில் ஆறு கழிச்சோமா ரெண்டு, ஏழில் ஒன்று கழிச்சா ஆறு, remaining four zero seven. Last டிஜிட்டை ரெண்டால் பெருக்கணும். பெருக்கினா நாலுங்களா? அந்த நாலை வந்து இங்கே மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் சிக்ஸ்லேருந்து ஃபோரை மைனஸ் பண்ணால் ரெண்டு, இங்கே ஃபோரு ஜீரோ செவனுங்களா? லாஸ்ட்டு டிஜிட்டை ரெண்டால் பெருக்கணும். பெருக்கும்போது நாலுங்களா? நாலால் இங்கே மைனஸ் பண்ணணும். நாலு நாலையும் மைனஸ் பண்ணால் ஜீரோ ஜீரோ, இங்கே இருக்கிற ஜீரோ அப்படியே வரும், ஏழுங்களா? இப்போது இந்த ஏழ்நூறு வந்து ஏழால் டிவிசிபிள் ஆகுங்களா? ஆகும். ஏன்னா இதை ஏழால் வகுத்தா நமக்கு நூறுன்னு கிடைக்கும். அப்போது இந்த நம்ம இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு ரெண்டாலையும் டிவிசிபிள் ஆகுது, ஏழாலையும் டிவைட் ஆகுது, ஓகேங்களா? அப்போது இந்த நம்பர் வந்து பதினாலால் கண்டிப்பாக டிவைட் ஆகும். நம்ம அடுத்த ஆப்ஷனுக்கே போக தேவையில்ல. இதுதான் வந்து இதோட விடை. ஃபஸ்ட்டு ரெண்டால் டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். ரெண்டால் டிவைடு மூணு ஆப்ஷனும் டிவைட் ஆகுது, ஒன்று மட்டும் ஆகலை, இதை ரிமூவ் பண்ணிடுறோம். மீதி இருக்கிற மூணையும் வந்து ஏழால் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணணும், ஓகேங்களா? ஒன்றுமே கிடையாது. அதாவது ஒவ்வொரு ஆப்ஷனும் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்? லாஸ்ட்டு டிஜிட்டை ரெண்டால் பெருக்கி பின்னாடி இருந்து போட்டு கழிச்சிட்டே வரணும், ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து நம்மளால் ஏழால் வகுக்க முடிஞ்சதுன்னா அது ஏழால் வகுப்படும். இப்போ ரெண்டாலையும் ஏழாலையும் வகுக்க முடிந்தால் அது பதினான்காலையும் கண்டிப்பாக வகுக்க முடியும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து N T P C நடந்த கொஷின். Thanks for வாட்சிங். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலோட க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.